கொழுக்கட்டையின் சிறப்பு. கொழுக்கட்டை என்பது தமிழ்நாட்டின் பாரம்பரியமான இனிப்பு. இது பொதுவாக விழாக்காலங்களில், குறிப்பாக நவராத்திரி மற்றும் தீபாவளி போன்ற நாட்களில் தயாரிக்கப்படுகிறது. கொழுக்கட்டை பல வகைகளில் தயாரிக்கப்படுகிறது. இதில் முக்கியமாக இரண்டு வகைகள் உள்ளன. உப்பு கொழுக்கட்டை, இது உப்பு மற்றும் பச்சை மிளகாய் போன்றவற்றை நிரப்பி தயாரிக்கப்படும். சர்க்கரை கொழுக்கட்டை, இது பனை வெல்லம் அல்லது சர்க்கரை போன்ற இனிப்புகளை நிரப்பி தயாரிக்கப்படும். கொழுக்கட்டையின் சிறப்புகள். பொதுவான உணவு. கொழுக்கட்டை தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான உணவு. இது பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவராலும் விரும்பப்படுகிறது. பல வகைகள். கொழுக்கட்டை பல வகைகளில் தயாரிக்கப்படுவதால் ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்த வகையை தேர்வு செய்யலாம். பொதுவான விழா உணவு. கொழுக்கட்டை விழாக்காலங்களில் தயாரிக்கப்படும் பாரம்பரிய உணவு. இது விழாவிற்கு கூடுதல் மகிழ்ச்சியை சேர்க்கிறது. ஆரோக்கியமான உணவு. கொழுக்கட்டை அரிசி மாவு கொண்டு தயாரிக்கப்படுவதால் இது நல்ல கார்போஹைட்ரேட்டின் ஆதாரமாகும். மேலும் இதில் பல வகையான கொட்டைகள் மற்றும் பழங்கள் சேர்க்கப்படுவதால் இது பல வகையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. கொழுக்கட்டை தயாரிக்கும் முறை. கொழுக்கட்டை தயாரிக்கும் முறை மிகவும் எளிமையானது. முதலில் அரிசி மாவு, உப்பு மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை கலந்து ஒரு மாவை பிசைய வேண்டும். பின்னர் இந்த மாவை சிறிய உருண்டைகளாக உருட்டி அதில் நிரப்பை வைத்து பின்னர் அதை வேக வைக்க வேண்டும். முடிவுரை. கொழுக்கட்டை என்பது தமிழ்நாட்டின் பாரம்பரியமான இனிப்பு மட்டுமல்ல, அது ஒரு கலாச்சார அடையாளமாகவும் உள்ளது. கொழுக்கட்டையை உண்பது என்பது வெறும் உணவை உண்பது மட்டுமல்ல, அது நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டாடுவதுமாகும். உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிக்குமா?